It's my great honor and pleasure to say hello to all the mothers of Sri Lanka.
இலங்கையிலுள்ள அனைத்து தாய்மார்களுக்கும் வணக்கம் சொல்வதையிட்டு மிகவும் பெருமையாக கருதுவதுடன் மிகவும் சந்தோஷமடைகின்றேன்.
And at the moment, you're really inspiring the whole world with your amazing service for Shivratri and really serving all the souls of your country with so much love.
இந்த முறை நீங்கள் சிவராத்திரி நிகழ்விற்காக அற்புதமான சேவை செய்கின்றீர்கள். இதனால் நீங்கள் முழு உலகிற்குமே தூண்டுதலாக இருக்கின்றீர்கள். உங்கள் நாட்டில் இருக்கும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் அன்புடன் சேவை செய்கின்றீர்கள்.
And I've been hearing so many stories of your courage that you're giving Baba's message. And just a few days ago, Suresh Bhai told me you've served 65,000 souls. So this is really extraordinary, and you're really Baba's angels.
இந்த சேவையின் போது நீங்கள் தைரியத்துடன் செயற்பட்ட பல கதைகளை நான் கேள்விப்பட்டேன். சில நாட்களுக்கு முன்னர் சுரேஷ் பாய் கூறினார், நீங்கள் இதுவரை 65,000 ஆத்மாக்களுக்கு பாபாவின் அறிமுகத்தை வழங்கிவிட்டீர்கள் என்று. உண்மையாகவே நீங்கள் பாபாவினுடைய தேவதைகள்.
And I remember once Baba met 13,000 mothers in Shantivan. And I remember this very clearly because Baba said, if you do one thing, you mothers, you will change the whole world. And that one thing was to have good wishes and pure feelings for every single soul. The souls of your Lokik family, the Alokik family, the wider community, every single soul, no matter who they are, no matter what their background.
எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, ஒரு தடவை பாப்தாதா சாந்திவானில் 13,000 தாய்மார்களை சந்தித்திருந்தார். அப்போது பாபா கூறியது எனக்கு நல்ல ஞாபகம். அது என்னவென்றால், நீங்கள் அனைவரும் ஒரு விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பாபா கூறினார், தாய்மார்களாகிய நீங்கள் அனைவரும் ஒரு விடயத்தை செய்வீர்களாயின் உங்களால் முழு உலகத்தையும் மாற்ற முடியும். அந்த ஒரு விடயம் என்னவென்றால், அனைத்து ஆத்மாக்களுக்கும் நல்லாசிகளையும் தூய உணர்வுகளையும் வழங்குங்கள். உங்கள் லௌகீக குடும்பத்திற்கும் அலௌகீக குடும்பத்திற்கும் உங்களுடைய சமூகத்தில் உள்ளவர்களென ஒவ்வொரு தனிப்பட்ட ஆத்மாவிற்கும் நல்லாசிகளையும் தூய உணர்வுகளையும் வழங்குங்கள்.
அவர்கள் எப்படிப்பட்ட பின்னணியில் இருந்தாலும் யாராக இருந்தாலும் பரவாயில்லை.
And Baba said to all the mothers that if you have good wishes for every soul, you will reach your highest stage. You will become complete and you will transform the whole world.
அனைத்து தாய்மார்களுக்கும் பாபா கூறினார், நீங்கள் ஒவ்வொரு ஆத்மாவிலும் நல்லாசிகளை வைத்தால் நீங்கள் உங்களுடைய உயர்ந்த ஸ்திதியை அடைவீர்கள். நீங்கள் முழுமை அடைவீர்கள். அதே சமயம் நீங்கள் முழு உலகையும் மாற்றுவீர்கள்.
So mothers of Sri Lanka, just have good wishes for every soul. Don't judge them, don't react to them, but just see the soul in the forehead. Become Baba's instrument, give them love, give them good wishes, and you will change the world.
ஆகவே இலங்கையிலுள்ள அனைத்து தாய்மார்களும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் நல்லாசிகளை வழங்குங்கள். மற்றவர்களை பகுத்தறிந்து சரிபிழை பார்க்காதீர்கள். மற்றவர்களை எதிர்க்காதீர்கள். நீங்கள் அந்த ஆத்மாக்களை நெற்றி புருவ மத்தியில் இருப்பதாக பாருங்கள். பாபாவினுடைய கருவியாக இருந்து அவர்களுக்கு அன்பையும் நல்லாசிகளையும் வழங்குங்கள். அப்போது நீங்கள் உலகையே மாற்றுவீர்கள்.
Baba has put the mothers in front, and really I'm hearing many wonderful stories, so multi-million congratulations.
Baba தாய்மார்களை முன்னணியில் வைத்திருக்கின்றார். அதே சமயம் நானும் பல அற்புதமான கதைகளை கேள்விப்பட்டேன். பற்பல மடங்கு வாழ்த்துக்கள்.
And may the big program be a huge success, and you are really inspiring the whole world.
இந்த மிகப்பெரிய நிகழ்வு மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும். நீங்கள் உண்மையிலேயே முழு உலகிற்கும் தூண்டுதலாக அமைகின்றீர்கள்.
So congratulations, congratulations, congratulations.
ஆகவே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
आप दृष्टि यूं ही देते रहो बाबा। शुक्रिया आपका लाखों बाबा, आपने हमको दिल से अपना लिया। प्यास जन्मों की अब बुझ गई है, अपनी नजरों में हमको बसा जो लिया। आप आके यूं ही मिलते रहो बाबा, आप आके यूं ही मिलते रहो बाबा।